வணக்கம் மக்களே, welcome to Yasu audio channel. இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம வந்து 2025 வந்து நம்ம புதுசாக வந்து நம்ம லான்ச் பண்ண போகிறோம். எப்படின்னா, புது புது விதமான நம்ம வந்து மெட்டீரியல்ஸ் போட்டு நம்ம வந்து அடுத்தடுத்து நம்ம வந்து ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் ஒன்று நம்ம பண்ண போகிறோம், 5 சேனலும் ஒன்று பண்ண போகிறோம். அடுத்து வந்து 2025 வந்து எங்களால் பெஸ்ட் ஆடியோவாக எங்களால் கொடுக்க முடியும். அந்தளவுக்கு நாங்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து உங்களுக்கு ஸ்பெஷலாக இன்றைக்கி வந்து லான்ச் ஆகிருக்கிறத வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே ரிவ்யூ தரேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம சொல்கிறது உங்களுக்கு புரியும். மெயினாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து அந்த மெட்டீரியல் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வருஷம் 2025 வந்திருக்கு, புது வருஷம் உங்களுக்கு. அதனால் நான் வந்து இந்த வீடியோ மேக் பண்ணுறேன் உங்களுக்கு. அடுத்து நம்ம வந்து அடுத்த ஆடியோ அடுத்த லெவலுக்கு நம்ம போகிறதுக்கான முயற்சிகள் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். பார்த்திங்கன்னா நம்ம அடுத்தடுத்து நம்ம பண்ணுற ஆம்பிள்ஃபேரில் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு குவாலிட்டியான ஆடியோ எங்களால் தர முடியும்னு சொல்லி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதனால தான் நம்ம வந்து இன்றைக்கின்னு பார்த்து நம்ம வந்து ஒரு வீடியோ ஒன்று மேக் பண்ண போகிறோம். அந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம சொல்கிறது உங்களுக்கு புரியும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வீட்டில் நம்ம தனியாக வளர்த்துட்ருக்கோம். ஏன்னா வீடியோ சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம புதுசாக ஏதோ ஒன்று சொல்லலாம்ல, அதனால் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கிறதுக்காக நம்ம இது பண்ணிகிட்ருக்கோம். இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் தான், ஓகேங்களா? அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா குட்டியாக வந்து கடலப்பருப்பெல்லாம் போட்டு நாங்கள் முளைக்க வச்சுருக்கோம், சரிங்களா? இதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம போர்டை பற்றி உங்களுக்கு நான் வந்து ஒரு சின்ன ரிவ்யூ தரேன். இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது நாங்கள் ஃபுல்லாகவே சென்னையில் கிடைக்காது, அதனால் நாங்கள் வந்து ஃபுல்லாகவே வளர்த்துருக்கோம், ஓகேங்களா? இப்போ நம்ம அந்த போர்டை பற்றி நம்ம பார்க்கலாம். இது ஒரு சின்ன ரிவ்யூவாக தரணும்னு நினச்சேன், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் அந்த ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனு. இப்போ நம்ம வந்து புதுசாக லான்ச் பண்ணியிருக்கிற ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனு. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா இண்டிவிஜுவலாக நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்பீக்கருக்குமே தனியாக இண்டிவிஜுவலாக நம்ம வந்து பண்ணியிருக்கோம். சப்புக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 30 ஆம்ஸ் அண்டு 20 ஆம்ஸில் வந்து ஒர்க் ஆகிற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனுக்காக நம்ம ரிலே யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து 17 ஆம்ஸ் வர்ற மாதிரி நம்ம இதில் வந்து 5 சேனலுக்கான ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் இண்டிவிஜுவலாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து 0 12 12 0 12 வந்து நீங்கள் வந்து ஒரு 2 ஆம்பியர் இல்லைன்னா 1 ஆம்பியர் கொடுத்தாலே இது உங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிடும். இது வந்து அடுத்தடுத்த ஆம்பிள்ஃபேரில் நம்ம பண்ண போகிறோம். பண்ணுறப்ப நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதோட ரிசல்ட் வைஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மற்றதை காட்டிலும் எஸ்எம்டி காம்பனண்ட்டு இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. அது வந்து நம்ம வந்து ரெடி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இது வந்து நம்மளுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரமாக போகாது. பிசிபி ட்ராக்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். மெட்டீரியலுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா கெப்பாசிட்டரும் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா பக்காவாக போட்டு ரெடி பண்ணியிருப்போம். இது வந்து அடுத்த ஆம்பிள்ஃபேரில் வந்து நம்ம பண்ண போகிறோம். அடுத்தடுத்த ஆம்பிள்ஃபேரில் இதுதான் வரும். வேணுன்ற நண்பர்கள் இந்த ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறப்பாக இருக்குது, நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குது. எந்த ஒரு அம்மிங் நாய்ஸும் இல்லை. ஒவ்வொரு ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனில் இன்டீரியரில் கொடுத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஃபுல்லாகவே அம்மிங் இஷ்யூ கொஞ்சம் லைட்டாக வரும். இதில் வந்து உங்களுக்கு அம்மிங் இஷ்யூ வர வாய்ப்பே கிடையாது. வேணுன்ற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், கம்பல்சரி நம்ம இது கொடுக்கலாம். அடுத்து 5 சேனல் ரெடி ஆகிட்டு இருக்குது. அடுத்த வீடியோவாக 5 சேனல் வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இந்த 2025 எல்லாருக்குமே நல்லபடியாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் அண்டு சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கும் என்னோட 2025ஆன இந்த இயர் வந்து எல்லாத்துக்குமே நல்லபடியாக போகணும். எந்த இஷ்யூவும் வரக்கூடாது, எந்த ஒரு இது கஷ்ட நஷ்டங்களும் வரக்கூடாது, வெற்றியாகவே அமையணும். இருந்தாலும் வெற்றியாகவே போச்சுனாலும் நல்லா இருக்காது ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சரிங்களா. எந்த ஒரு இஷ்யூவும் இல்லாமல் நல்லபடியாக அமையிருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.